வணக்கம் கடகராசி நேயர்களே. இந்த ஆண்டு எப்படி இருக்கும் 2024 அப்படின்னு பார்த்தோம்னா, திங்கக்கிழமை பிறக்குது. உங்கள் ராசிநாதருடைய கிழமையில் பிறக்குது. அவங்க ராசிநாதர் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். மிகவும் அற்புதமான சனி பார்வையில் இருக்கார். உங்கள் ராசி அஷ்டம சனியாக மாட்டிக்கிட்டு இருக்கு. உங்கள் ராசிநாதரும் சனி பார்வையில் தான் இருக்கார். ஆனால் கூட குரு பார்வையிலும் சேர்ந்துருக்கார். அதனால் பாதிப்பதில்லை. ஸோ இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடாது. எந்த முயற்சி எடுத்தாலும் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய இடத்துல அவர் இருக்கார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, உங்கள் ராசி ஆரம்பிக்கும் போது 5ஆம் இடத்துல சுக்கிரனும் புதனும். ஸோ அதுவும் நல்ல அமைப்பு தான், எந்த வகையிலையும் பாதிப்பு இல்லை. நான் 5ஆம் இடம் நல்லா சுபகிரகத்தோடு இருந்து ஆரம்பிக்குது. அடுத்து 6ஆம் இடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சூரியன் செவ்வாய் எதிரிகளே இல்லாத அமைப்பு. ஏன்னா அவங்க 6ஆம் இடம் நல்லா தும்சம் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்குது எதிரிகளை, சரிங்களா. 7ஆம் இடம் எதுவுமே இல்லை. 8ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கார். இந்த 8ஆம் இடத்து சனி அஷ்டம சனி. ஸோ அஷ்டம சனியால் தான் உங்களுக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் வரும் இந்த வருடம். மற்றபடி வேறு எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்து 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். குரு பகவான் 10ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. சாரி, உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தையும் சுகஸ்தானத்தையும் பார்க்குறாரு. ராசிக்கு 6ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. இது வந்து ஒரு நல்ல அமைப்பு இந்த குரு இருந்து பார்க்குறது. ஏன்னா 2 4 உடம்பும் வலுத்துரு. அப்போ உடல்நிலை உடம்புக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுக்குது, சரிங்களா. எந்த பாதிப்பும் இல்லை. சரி, ஓகே. உங்களுக்கு கடகராசி இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியை பொறுத்தவரை எந்த பாதிப்பும் இல்லைங்க. ராசிநாதரை பொறுத்த அவர் சுற்றிட்டே வருவார் 2.25 நாளைக்கு வரைக்கும். மாத கிரகங்களை வச்சு எந்த பாதிப்பும் இல்லை. வருட கிரகங்கள் யாரை வச்சு பாதிப்புனா ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான், சனியை வச்சு மட்டும்தான் பாதிப்பு. ராகு வச்சும் பாதிப்பு இல்லை, குரு வச்சும் பாதிப்பு இல்லை. ஏன்னா குரு வந்து மாதம் ஆரம்பத்தில் வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்துலையும், அடுத்து வந்து அதாவது 5ஆம் மாதத்துக்கு அப்புறம் 11ஆம் இடத்துல லாபத்துக்கு தான் போகிறாரு. அதனால் அவரை வச்சியும் பாதிப்பே இல்லை. ஒரே ஒரு பாதிப்பு சனி பகவான். சனி பகவானை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும், மற்ற எல்லா கிரகமும் உங்களுக்கு செய்யறதுக்கு காத்துட்ருக்கு, சரிங்களா. சனி ஒருத்தர் தான் தடுப்பார் செய்யக்கூடிய வேலையை. நீங்கள் அதாவது நீங்கள் வந்து செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களையும் உங்களுக்கு செய்யக்கூடிய கிரகத்தினுடைய, ஏன்னா கிரகங்கள் வந்து மனித ரூபத்தில் தான் செய்யுமே, சரிங்களா. இப்போ குரு பகவான் உங்களுக்கு செய்கிறாருன்னா குழந்தை வழியிலையும் சரி, பெரிய பணக்காரங்களை வச்சியும் செய்யும். இப்போ தன லாபத்தை கொடுக்கும். அப்போ அந்த தன லாபத்தை கெடுக்க விடாமல் தடுக்கக்கூடியது தான் சனி பகவான் வேலை. கொடுக்க விடாமல் தடுக்கக்கூடியது தான் சனி பகவான் வேலை, சரிங்களா. ராகுவோடைய அமைப்பு என்னன்னா, ராகு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். பாக்கியத்தை வந்து உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கார் ராகு. குருவுடைய வீட்டில் பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கணும். அப்போ ராகுக்காக வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா, கடகராசிக்காரங்க செவ்வாய் கிழமைக்கு ராகு காலத்தில் ராகு பகவானுக்கு விளக்கு போடுங்க. திங்கக்கிழமைக்கு இதில் போட்டாலும் ஓகே தான். திங்கக்கிழமைக்கு ராகு காலத்தில் போட்டாலும் ஓகே, இல்லை செவ்வாய்க்கிழமைக்கு போட்டாலும் ஓகே தான், சரிங்களா. ஸோ இதை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ராகுவால் எந்த பாதிப்பும் வராது. ஆனால் சனி பகவானால் கண்டிப்பாக பாதிப்பு இருக்குது. உங்கள் லக்கணம் எதுன்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் குரு அணியா இல்லை சுக்கிர அணியான்னு பாருங்கள். நான் ஆல்ரெடி மாத பலன் நான் சொல்லிட்டு தான் வருவேன் எப்போவுமே. அதாவது குரு அணியா சுக்கிர அணியான்னு நான் வந்து பிரித்து தான் வச்சிட்ருக்கேன், வந்துட்டுருக்கோமே. ஏன்னா இந்த பிறவி ஒரு பிறவி தான். இந்த பிறவியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கணும்.
தோற்றுறக்கூடாது. நம்ம ஜெயிக்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த ஜாதகங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. மற்றவங்க எவ்வளோ விஷயத்தை கண்டுபிடிச்சாலும் ஒரு மனிதன் பிறப்புல வந்து இறப்பு வரைக்கும் எந்தெந்த கிரகத்தை வழிபடணும், எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த தெய்வத்தை வழிபடக்கூடாது, ஸோ இதெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம வந்து அதை உணராமல் நம்ம வந்து எல்லாமே கடவுள் அப்படின்னு நினச்சிருக்கோம். அப்படி கிடையாது. இங்கே அதை கடவுள் தான் நல்லவங்களும் தீயவங்களும் நம்ம உடம்புக்குள்ளே தான் இருக்குது. அசுபரும் அதை சுபரும் நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம உடம்புலேயே நம்ம வந்து அசுப குணங்கள் இருக்குது தெரியுமா? எவ்வளோ பேருக்கு நம்ம எதிரி தனிமையாக வேலை செய்கிறோம் தெரியுமா? எவ்வளோ பேருக்கு நம்ம அதாவது பாசிட்டிவாக வேலை செய்கிறோம், எவ்வளோ பேருக்கு நெகட்டிவாக வேலை செய்கிறோம். ஒரு ஆளை பார்த்தா நமக்கு பிடிக்காது, நம்மளை அறியாமலே பிடிக்காது, ஏன்னு சொல்ல தெரியாது. நீங்கள் நல்லா வாழக்கூடிய வாழ்க்கையில் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு சொல்ல தெரியாது ஏன் இவங்களை நமக்கு ஏன் இவங்களை பார்த்தோன்னே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு. உங்கள் உடம்புக்குள்ளேயே இருக்குது. எதிரியும் இருக்காங்க, நல்லவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி தான் இறைவன் கூட கடவுள் படைப்பு கூட எதிரி, அதாவது இந்த பிறவியில் உனக்கு எதிரியான கிரகங்கள் இது, உனக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் இது அப்படின்னு. இப்போ நீங்கள் பூச நட்சத்திரம் உங்களுக்கு எதிரி அதாவது நீங்கள் வந்து கடக ராசி, உங்களுக்கு எதிரி கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். ஆனால் இங்கே பூச நட்சத்திரமும் இருக்குது. கடவுள் பாருங்கள், அதெல்லாம் பின்னப்பட்ட வலைகள் தான், ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று பின்னிருக்காங்க. ஆனால் வந்து என்ன தான் நீங்கள் பூச நட்சத்திரக்காரங்க வந்து சனி பகவானை வணங்கினா கூட சனி உங்களுக்கு யோகத்தை செய்வார்னு நினைக்கிறீங்களா? செய்யவே மாட்டார். ஏன் அப்படின்னா அவருடைய இயற்கை குணமே வந்து உங்களுக்கு வந்து நெகட்டிவ் பண்ணணும். 8ஆம் இடத்துல இப்போ உட்காந்துருக்காரு, இப்போ வந்து நெகட்டிவ் பண்ணி தான் ஆகணும். அவருடைய காரகத்துவம் அது. அதேமாதிரி அவருடைய தசாபதிகளையும் உங்களுக்கு நெகட்டிவ் தான் பண்ணுவார். ஃபஸ்ட்டு அவர் 19 வருஷம் தசை நடத்துகிறாருன்னா முதல்ல ஒரு 9.5 வருஷம் உங்களுக்கு நெகட்டிவ் பண்ணுவார். இருக்கக்கூடிய இடத்த பொறுத்து எந்த வீடை தொடர்பு கொள்கிறாரோ அதை வச்சு தான். அவர் 8ஆம் இடத்தை தொடர்பு கொண்டு ஆரம்பித்தார்னா 8ஆம் இடத்து வேலையை முதல்ல செஞ்சிருவார். சப்போஸ் 7ஆம் இடத்து வேலையை அவர் வந்து ஆரம்பித்தார்னா அவர் தான், ஏன்னா அவர் தான் நண்பரையும் கொடுக்கணும், மனைவியும் கொடுக்கணும். அப்போது அவர் வந்து முதல்ல 7ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டு 7ஆம் இடத்து வேலையை செஞ்சார்னா 7ஆம் இடத்து இதுதான் ஃபஸ்ட்டு நல்லது பண்ணிவிட்டு செகண்ட் பார்ட்டில் கெடுதல் பண்ணுவார். இது அவர் கொடுக்கப்பட்ட விதி இந்த வருஷத்தில், இந்த பிறவியில். அந்த மாதிரி தான். இப்போ நீங்கள் சனி பகவானை கம்பல்சரி உங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கிறணும், அதை பார்த்துக்கோங்க. சனி பகவானுக்கு உண்டான பரிகாரங்கள் என்னென்னா, நீங்கள் எந்த அணின்னு பாருங்கள். நீங்கள் குரு அணியா, அதாவது நீங்கள் வந்து குரு அணின்னு எப்படி கண்டுபிடிக்கணும்னா, நீங்கள் வந்து உங்கள் லக்கணத்தை பாருங்கள். நீங்கள் கடக லக்கணமாக இருந்தீங்களா, இல்லை சிம்ம லக்கணமாக, இல்லைன்னா உங்களுக்கு மேச லக்கணம், விருச்சிக லக்கணம், இல்லை மீன லக்கணம், இல்லை தனுசு லக்கணம், இந்த 6 லக்கணத்தில் நீங்கள் பிறந்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து குரு அணி தான் சொல்லுவோம். அப்போ குரு அணியாக இருந்தால் யாரை பிடிக்கணும் அப்படின்னா காலபைரவர், அவர் வந்து சனியை குறிக்கும். அதேமாதிரி காவல் தெய்வங்கள் இவங்க எல்லாமே சனி பகவானை குறிக்கும். சரிங்களா? ஐயனார், முருக ஐயனார், சுடலை, கருப்பசாமி, இவங்க எல்லாமே வந்து முனீஸ்வரன், இவங்க எல்லாமே காவல் தெய்வம் அத்தனை பேரும் சனி பகவானை குறிக்கும்.
அப்போது நீங்கள் சனிக்கிழமைக்கு கடகராசிக்காரங்க கம்பல்சரி காவல் தெய்வ வழிபாடு நீங்கள் செய்யுங்க. நல்லெண்ணெய் வாங்கி முடிஞ்சால் ஈவினிங் 6 மணிக்கு மேலே போய் வாங்கி கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும். நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் வந்து விளக்கு போடும்போது ஒரு டைம் தான் போடுவீங்க. ஆனால் நல்லெண்ணெய் 1 லிட்டர் வாங்கி கொடுத்தீங்கன்னா 1 லிட்டரோ 2 லிட்டரோ 5 லிட்டரோ 10 லிட்டரோ உங்கள் இஷ்டம்தான். நீங்கள் கொடுக்குற எண்ணெயை வச்சு அவங்க விளக்கு போட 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 அந்த இறைவனுக்கு நீங்கள் ஒளி கொடுக்குறீங்க. அப்போ உங்கள் வாழ்க்கைக்கு அவர் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வாழ்க்கையை இருள் பண்ணாமல் காப்பாற்றுவார். இருள் அதாவது அவர் உங்களுக்கு நல்லது செய்ய வேண்டாம் சனி பகவான் உங்களுக்கு இருள், உங்கள் வாழ்க்கைக்கு இருள் கொடுக்காம இருந்தாலே போதும், தடங்கள் பண்ணாமல் இருந்தால் போதும், மற்ற கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ சுக்கிரன் கொடுப்பார், சூரியன் கொடுப்பார், செவ்வாய் கொடுப்பார், சந்திரன் கொடுப்பார், குரு கொடுக்கும், ராகு கொடுக்கும், ராகு கேதுகள் கொடுக்கும். இத்தனை கிரகங்கள் கொடுத்தாலும் சனி ஒரு வேளை தடுப்பார். அப்போ தடுக்கக்கூடியவருக்கு ஒளி கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை அவர் வந்து ஒளிமயமாக்கி தரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது அதாவது நீங்கள் எண்ணெய் வாங்கி கொடுத்துட்டு கம்முன்னு இருக்க போகிறதில்ல, வேண்டுவீங்க, ஐயா நான் எந்த பாவம் பண்ண மாட்டேன், வைக்க மாட்டேன், நல்லா இருக்கணும் வைக்கணும், எங்கள் குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும் வைக்கணும் அப்படின்னு நீங்கள் வேணா நினைப்பீங்க. ஸோ இந்த நினைப்பு தான் உங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு தவறு பண்ணாமல் உங்களுக்கு காப்பாற்றி கூட்டு போகும். அப்போ அந்த காப்பாற்றி கூட்டு போகிறதுக்கு யார் காரணம்? சனி பகவான். அப்போ நீங்கள் அவர் வழிபாடு பண்ணணும், சரிங்களா? ஸோ நீங்கள் வழிபாடு, ஏன்னா அவர் தான் இப்போ தடுக்கிறாரே. அப்போ அவங்க வந்து அவர் மட்டும் நீங்கள் சரி பண்ணிட்டீங்கனாலே போதும், அந்த பரிகாரங்கள் பண்ணி சரி பண்ணிட்டாலே போதும், உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மை கொடுக்கும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு. எதுக்கு இவ்வளோ பெரிய லிஸ்ட்டு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் ஜெயிக்க மட்டும் தான் நம்ம பிறந்திருக்கோமே, தோக்கக்காக பிறக்கலை. தோத்தாலும் நம்ம ஜெயிக்கணும். அதாவது தோல்வியை வச்சு தான் வெற்றி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம தோத்துட்டோம்னா எதனால் தோத்தோன்னு கண்டுபிடிச்சி எந்த கிரகம் நமக்கு வந்து நெகட்டிவ் பண்ணிகிட்டு இருக்கு, அந்த கிரகத்துக்கு உண்டான தெய்வ அம்சங்கள் எது, அந்த கிரகத்தை நம்ம எப்படி நம்ம கண்ட்ரோலில் வைக்கணும், அதை தெரிஞ்சுக்கோங்க. அதை தெரிஞ்சு ஜெயிக்க பாருங்கள். உங்களுடைய தசாபுத்திகள் பாருங்கள். உங்கள் நெகட்டிவான தசை போகுதா, அந்த நெகட்டிவான தசையை நம்ம எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு யோசிங்க. அதுக்குண்டான பரிகாரங்கள் பாருங்கள். அதுக்குண்டான பரிகாரம் இங்கே பரிகாரம் என்னங்க, இங்கே உங்கள்கிட்ட இருக்கிறது கொடுக்குறதாங்க பரிகாரமே. பெருசாலாம் கொடுக்க வேணாம். நீங்கள் அதுக்காக எனக்கு வந்து நம்ம 1000 பேருக்கு நம்ம அன்னதானம் பண்ண வைக்கணும், இதெல்லாம் பரிகாரமே சொல்ல முடியாது. ஏன் உனக்கு கொழுத்து போய் நீ அன்னதானம் பண்ணிகிட்ருக்க, அதுதான் சொல்லுவோமே. அன்னதானம்னா யார்? பசியோடு எவன் வரானோ அவனுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்குறியா, அதுதான் முழுமையான அன்னதானம். ஒரு பேருக்காக சாப்பாடு போடுறதுலாம் அன்னதானம் கிடையாதுங்க. ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்க, அந்த டைமில் போய் ஒரு உதவி பண்ணுறீங்களா, அது வந்து பணமாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அவங்களுக்கு பிடிச்ச பொருளை கொடுக்குறீங்களா? ஒருத்தன் சாக்லேட் சாப்பிட்டுட்டே இருக்கான், நீங்கள் அவனுக்கு போய் சாக்லேட் வாங்கி கொடுத்தா அவனுக்கு யூஸ் இல்லைல்ல, அதுக்கு பேர் அன்னதானம் கிடையாது. ஒருத்தன் நல்லா சாப்பிட்டு வடை பாயசம் சாப்பிட்டு உட்காந்துருக்கான், நீ அவனுக்கு போய் சாப்பாடு போட்டோன்னா அவன் என்ன பண்ணுவான், கொஞ்ச காலம் குறிச்சிட்டு போய் கீழே போட்டு போயிட்டே இருப்பான். அதுக்கு பேர் அன்னதானமே கிடையாது. அன்னதானங்கிறது பசியோடு எவன் இருக்கான், எவன் கஷ்டத்தோடு இருக்கான், எவன் தொழில் பண்ணி லாஸ் ஆகியிருக்கான், அவனுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ண முடியுமா? எவனுக்கு ஒருத்தன் நடந்து போயிட்டு இருக்கான், அவனால் நடக்க முடியல, அந்த ஊருக்கு பஸ்ஸு இல்லை, இல்லை வண்டி இல்லை, நம்ம கொஞ்சம் தூரம் கொண்டு போய் விட்டுதோமா, இதுதாங்க உதவியே. உதவினா என்னங்கிறீங்க? கிரகங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சில வாய்ப்புகளை.
நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். வாய்ப்புகள் என்ன, உங்களை தேடி வருவாங்க, யாரோ ஒருத்தவங்க வருவாங்க, கஷ்டம்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு நீங்கள் எப்படி உதவி பண்ணுறீங்கன்னு இறைவன் பார்ப்பானே. அந்த கஷ்டங்கிறது உண்மையான்னு நீங்கள் பார்க்கணும். அவன் கஷ்டம் சொல்கிறான்ல, அது உண்மையான கஷ்டமா அப்படின்னு பாருங்கள். உண்மையான கஷ்டமாக இருந்தால் உண்மையிலே உதவி பண்ணுங்கள். அவன் நடிக்கிறானா, நீங்கள் உதவியே பண்ணலனாலும் கடவுள் உங்கள் மேலே எந்த வகையிலையும் உங்களை தண்டிக்கவோ இது எதுவுமே நெகட்டிவ் பண்ண மாட்டார். நீங்கள் வந்து இல்லைன்னு சொன்னால் கூட, ஏன் அப்படின்னா அவன் நல்லவன் இல்லையே. நல்லவன் கேட்டிருந்தால் நீங்கள் வந்து அதாவது உண்மையிலே கஷ்டப்படுறதுன்னு கேட்டால் நீங்கள் கொடுக்கலாம். கஷ்டம் இல்லாத ஒருத்தவங்கள்ட்ட வந்து நடித்து கேட்குறான்னா நீங்கள் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதெல்லாம் பாருங்கள். பார்த்து வாழ்க்கையில் வந்து உண்மையாக யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். ஏன்னா இந்த சனி பகவான் வந்து அதைத்தான் விரும்புவார், சரிங்களா? ஏழைகளுக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு கஷ்டமான காலமாக இருந்தால் கூட அவர் வந்து உங்களுக்கு கெடுதல் பண்ணாமல் நெகட்டிவாக இல்லாமல் பாசிட்டிவாக மாற்றி கொண்டு போவார், சரிங்களா? ஒரு மிகப்பெரிய மேன்மையை கூட்டு போகக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். உங்களுக்கு நம்முடைய பாம்பாட்டியோடைய அருளும் உங்களுக்கு நிச்சயம், பாம்பாட்டி சித்தருடைய அருளும் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு எப்போவுமே. கடகராசிக்காரங்க நீங்கள் மிகப்பெரிய, ஏன்னா இப்போ கஷ்டத்தில் இருக்கிறது நீங்கள் தான், உங்கள் ராசி தான். ஸோ நீங்கள் சீக்கிரமாக மீண்டு வரணும். பூச நட்சத்திரம் தான் தாண்டிக்கிட்டு இருக்குது. பிப்ரவரிக்கு அப்புறம் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ஓரளவு ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிடும். அதாவது சால்வ் ஆகிடும் மீனிங் என்னென்னா, ப்ராப்ளத்தை விட்டு மையப்புள்ளியை விட்டு தாண்டி போயிடுது. அஷ்டம சனி வந்து தாண்டி போயிட்டுருக்கு, சரிங்களா? பூச நட்சத்திரக்காரங்க பிப்ரவரிக்கு அப்புறம் ஓரளவு ஃப்ரீ ஆகிடுவீங்க. ஆயிலி நட்சத்திரத்துக்கு தான் கொஞ்சம் கடுமையான காலங்கள் வரக்கூடிய காலங்கள் இருக்குது. நீங்கள் நான் இப்போ சொன்னேன்ல, இத்தனை விஷயங்கள் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புரியலையா திருப்பி கூட கேளுங்க ஒருக்க. ஏன்னா என்னோடய அனுபவத்தை தான் உங்களுக்கு நான் வந்து கிளாஸ், அதாவது ஜாதகமாகவே சொல்லிகிட்ருக்கிறேன். இங்கே அனுபவம் தான் பேசும், சரிங்களா? ஸோ அவ்வளோ கஷ்டங்கள் வாழ்க்கையில் வந்து கொடுக்கக்கூடிய கிரகமே சனி பகவான் தான். அவரை மட்டும் சரி பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். வெற்றிங்கிறது உடனே கிடச்சிடாதுங்க. எப்போவுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐயோ எனக்கு வந்து நான் ரொம்ப நாளாக கஷ்டப்படுறேனே, ரொம்ப வருஷம் கஷ்டப்படுறேன்னு நினைக்க வேணாம். கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு சில காரணங்கள் இருக்குது. ஏன்னா உடனே வெற்றியை கொடுத்துட்டா நீங்கள் வந்து அந்த பணத்தை வந்து எங்கேயோ கொண்டு போய் லாக் பண்ணி வேஸ்ட் ஆக்கிடுவீங்க. அப்படிங்கிறதுனாலே உங்களை படிப்படியாக படிப்படியாக பக்குவப்படுத்தி பக்குவப்படுத்தி உங்களை கொண்டு வருவார் சனி பகவான் தான். ஸோ மிகப்பெரிய மேன்மையான அமைப்பில் உங்களை கொண்டு போய் ஒரு நல்ல இடத்துல உட்கார வைக்க வரைக்கும் சனி பகவான் உங்களை வந்து விடமாட்டார், கை விடவே மாட்டார். ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை செதுக்குறாரு, அதுதான் அப்படி தான் சொல்லணும். உங்களை வந்து அப்படியே வந்து கல்லை வந்து நம்ம செதுக்கும் போது தானே, வெறும் கல்லாக இருக்கும்போது நமக்கு வந்து ஒன்றும் தெரியாது. நம்ம செதுக்க செதுக்க தான் நமக்கு அழகு வருமே. அந்த மாதிரி உங்களை அழகாக்குறாரு. உங்களை அழகாக, அதாவது இந்த இப்போ கரும்பு சாறு இருக்குது, அந்த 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 மரம், அதாவது அந்த இதை வந்து நசுக்க நசுக்க தான் சாறு வருது. சாறு வந்து தான் நம்ம அது ஸ்வீட் மாதிரி இனிக்குது, சரிங்களா? கரும்பு சாறு இனிக்குது. அப்போ அதை நசுக்கலைன்னா இனிக்காதுல்ல. அந்த மாதிரி உங்களையும் நசுக்கி உங்களுடைய வாழ்க்கையை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கை இதுக்கப்புறம் ஒரு பிரகாசமான வாழ்க்கை உங்களுக்காக இருக்குது, காத்துக்கிட்டு இருக்குது, சரிங்களா? கடகராசிக்காரங்களே, எந்த சூழ்நிலையும் நீங்கள் தவறான முடிவோ தவறான எண்ணங்களோ வேண்டாம் உங்களுக்கு. நீங்கள் நல்லா வருவீங்க, நல்லா இருப்பீங்க, மிகப்பெரிய இடத்துக்கு போவீங்க. வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கான காலங்கள். இப்போ உங்களை செதுக்குறாரு, அவ்வளோதான். உங்களை அங்கங்கே பட்டி பார்த்துட்ருக்க, பட்டி டிங்கர்லாம் பார்த்துட்ருக்காரு. என்னென்னா நீங்கள் எவ்வளோ, அதாவது யாரெல்லாம் நண்பர்னு நினச்சிங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு நண்பரே இல்லை, யாரெல்லாம் எதிரின்னு நினச்சிங்களோ அவங்களாம் எதிரியே இல்லை, யாரெல்லாம் உறவுன்னு நினச்சிங்களோ அவங்களாம் உறவே இல்லை. இப்படி தான் காட்டுறாரு. ஸோ இந்த இந்த இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பாடமாக அமைஞ்சு உங்கள் வாழ்க்கையில் அடுத்து பிரகாசமான வரக்கூடிய இடத்துக்காக நீங்கள் வேணாலும் பாருங்கள். இந்த சனி தசை சனி அஷ்டம சனி முடிஞ்சதுக்கப்புறம் நீங்களே உணர்வீங்க, ஆஹா நம்ம அதுக்கு முன்னாடி அந்த தப்பு பண்ணோம், இந்த தப்பு பண்ணோம், அவனை நம்பணும், இவனை நம்பணும், யாருக்கும் உதவி இல்லையே. இப்போ பார்த்தா நம்ம என்னமோ நம்ம தெளிவாக இருக்க மாதிரி இப்போ ஃபீல் வருதே, நல்ல வேளை இந்த மாதிரி நடந்தது, இந்த அஷ்டம சனி வந்து நல்லதாக போச்சு, இல்லைன்னா நம்ம அவங்கள நம்பியிருப்போம், இவங்கள நம்பியிருப்போம், அப்படி இப்படின்னு நீங்கள் உங்களை நீங்களே புரிஞ்சுக்கிற தன்மையை கொடுக்கும். அதுக்கு வந்து உங்களுக்கு புரிய வைக்கும். சரிங்களா? ஸோ 2024 உங்களுக்கு உண்டான ஆண்டு. நீங்கள் மிகவும் மிகவும் சீக்கிரமாக கிளியர் ஆகி வெளியில் வரணும். இந்த ஒரே ஒரு சனி பகவான் மட்டும் பரிகாரம் பண்ணிக்கோங்க, சூப்பராக ஆகிடுவீங்க. வணக்கங்க.